நான் உங்கள் வீடியோ பார்த்தேங்கன்னா, நீங்கள் என்ன விஜய்க்கு சொம்பு தூக்குறீங்களா? அதானே, அதை சொல்லுங்கள். தற்கொலை கழகத்துக்கு சொம்பு வேறு, நீ ஒரு தற்கொலை.
வணக்கம், இது உங்கள் political park. நான் உங்கள் நண்பன். விஜய் பற்றி பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேற. விஜய் வந்து பெரிய ஆளா நீ பேசாத, விஜயோடைய இமேஜை வந்து கெடுக்கிறது தான் எங்களோட வேலை. விஜய் வந்து வளர விடக்கூடாது, விஜய் எக்காரணத்தை கொண்டும் வந்து அரசியலில் வந்து ஒரு பெரிய ஆளாக வந்துடக்கூடாது, அவர் எப்படியாவது முடிச்சு கட்டணும், நீ தேவையில்லாம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற, நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எனக்கு ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. அதை வந்து அந்த ஆடியோ மெசேஜ் வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த ஆடியோ மெசேஜ் வந்து நீங்கள் பாருங்கள்.
தளபதி எல்லா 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 ஜெயிச்சுருவாரா?
பார்த்துட்டு இது நிறைய இருந்துச்சு, பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன்.
சரிங்களா? ஒன்றும் நன்னா அவ்வளோ பெரிய நான் செட்டிலாக இல்லை, சரிங்களா?
ஏய், விஜயை பற்றி நான் பேசுறது அப்படிங்கிறது வந்து என்னோட தனிப்பட்ட உரிமை. அவர் எனக்கு பிடிக்கும், அதனால் அவரை பேசுகிறேன். அவர் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்தே அவங்கள ரசித்து வந்து பழகி வந்திருக்கோம். அதாவது எம்ஜிஆர் இந்த மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்ப காலங்களில் வந்து மேலே வந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்களாம், அதாவது வந்து ஒரு எம்ஜிஆரை பார்த்து ஒரு கூத்தாடி வந்து இப்படி வந்திருக்கானே, கூத்தாடி எப்படி இப்படி இந்த அளவுக்கு மேலே வரான், கூத்தாடி எப்படியாவது ஒழிச்சு கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத புகார்கள், அதாவது வந்து ஆல்ரெடி வந்து எம்ஜிஆர் ஐயா மேலே வந்து ஏகப்பட்ட புகார்கள் வச்சுருப்பாங்க. அப்போ அது பெண்கள் விஷயத்தில் மேக்சிமம் வச்சுருப்பாங்க, வேறு எந்த விஷயத்தில் வைக்கலனாலும் அவர் இமேஜை காலி பண்ணுறதுக்கு ஒரு பெண்கள் விஷயத்தில் வந்து அவர் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணுறதுக்காக விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இப்போ விஜய் சார் மேலே வந்து என்ன பார்த்தீங்க, இவருக்கு பெண்கள் விஷயத்தில் என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. திரிஷாவோட லிங்க் இருக்குதுன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்னும் இவங்க என்ன இன்னும் உருட்ட முடியுமா எல்லாம் உருட்டி பார்த்தாங்க. எதுவுமே கரெக்டாக ஒரு செக் பண்ணிட்டே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கொலகாரம் பள்ளி போட்டோம்னா ஒதுங்கி போயிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. எதுவுமே வந்து விஜய் வந்து டச் பண்ண முடியல அப்படின்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக விஜயினோட இமேஜை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சில கட்சிகள் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் பணத்தை கொடுத்து விஜய்க்கு ஆப்போசிட்டா விஜய் மோசமாக சித்தரிச்சு சித்தரிச்சு போடு, ஒரு நாள் என்னென்ன யோசிக்கிறியோ அனைத்தும் விஜய்க்கு எதிராகவே இருக்கணும், இந்த 5 மாசமும் நீ வந்து தீயா வேலை செய்யணும் குமாரு அப்படிங்கிற மாதிரி வேற லெவலில் வச்சு செய்யறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்றதுக்கு காரணமாக தான் நம்ம விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்றோம். அதாவது விஜயை திட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குதோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து விஜயை ஆதரிக்கிறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமில் நான் சொல்லிக்கிறேன். விஜயோட இமேஜை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் வந்து நீங்கள் ஏதாவது பண்ணி அவரை முடிச்சு விட்றலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்காக விஜய் சாரை வந்து என்றைக்குமே நான் சொல்கிறேன், அது முடிச்சிடணும்னு நினைக்கிறது அது மாபெரும் முடியாத ஒரு காரியம். தயவுசெய்து எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜில் மெசேஜ் பண்ணுறது, அதை வந்து பேட் பேட் கமெண்டாக போட்டு விடுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுடைய உரிமை, நான் ஒன்றும் சொல்லவே மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கெல்லாம் பயந்துட்டு வந்து நான் விஜய் ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை விட முட்டாள்தனமானவன் யாருமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்றுக்கிட்ட ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா விஜய் தான். அவர் தான் நான் தலைவராக ஏற்றுக்கிட்டேன். அவரை வந்து நான் வந்து பெருமைப்படுத்தி பேசுறதுலையோ இல்லை பெருமைப்படுத்தி சொல்றதுலையோ நீங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் தலைவர் உங்களுடைய யாருக்கு உங்களை பிடிக்குமோ அவங்கள வந்து நீங்கள் பெருமைப்படுத்தி பேசி நீங்கள் வந்து வீடியோ போட்டு எனக்கு முன்னாடி வந்து நீங்கள் போங்க. யார் உங்களை வேணாம்னு சொன்னால் அதுக்காக நீங்கள் வந்து வீடியோவில் வந்து இந்த மாதிரி அதாவது பேட் வைஸ் எல்லாம் பேசுறது இந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து ஒரு ஒரு சேனல் நடத்தும் போது இந்த மாதிரிலாம் நடக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் தாண்டி தான் போயாகணும். ஒரு பேட் கமெண்ட்டுக்காக நாங்கள் வந்து பின்வாங்கிடுவோம், ஒரு வாய்ஸுக்காக பின்வாங்கிடுவோம் அப்படின்லாம் நீங்கள் தயவுசெய்து நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவதூறுகளை எல்லாம் நாங்கள் கடந்து தான் இந்த ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தளபதி வந்து பேசுறது அப்படிங்கிறத தாண்டி இப்போ தளபதிக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்கள பேசுறது தான் வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. அந்த மாதிரி கூட நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ காலகட்டங்கள்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ தளபதி வந்து மேலே வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம் செயல்படுதில்ல, அந்த கூட்டத்துக்கு தான் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா தளபதி வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாரு. இப்போ வந்து அவர் வந்து மொத்தமாக பேசுனதே 3 மணி நேரம் தான். அவரை பற்றி வந்து இந்த ஒரு 3 கோடி மணி நேரம் இவங்கெல்லாம் பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்குது. ஏன்னா அவர் 3 மணி நேரம் பேசுனதுக்கே இத்தனை வாட்டி பேசுறீங்களே, அவர் இன்னும் ஒரு 30 மணி நேரம் பேசியிருந்தாருன்னா நீங்கள்லாம் வயிற்றுல புளி கரிச்சு செத்து போயிருப்பீங்கடா. அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. எங்கள் தளபதி வந்து அதிகமாக பேச மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் பேசுறது சுருக்கமாக இருந்தால் கூட அதில் 1000 அர்த்தங்கள் இருக்கும். நான் ஆல்ரெடி நிறையா வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். என்னன்னு தெரியுமா, அதை வந்து அறிவாளி நிறைய பேசுவான், அர்த்தம் குறைவாக இருக்கும். அறிவு அதாவது அறிவாளி நிறைய பேசுவான், அர்த்தம் குறைவாக இருக்கும். அதே அறிவாளி குறைவாக பேசுவான், அர்த்தம் நிறைய இருக்கும். அதுன்னு நான் நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன். ஆனால் இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன குளறுபடியான ஒரு வேலை தான். இதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்காதீங்க. ஓகே, எனக்கு வந்து மெசேஜ் வந்து அது வந்து ஆடியோ மெசேஜ் தான், அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது ஒரு நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் நம்மளை கண்டுக்கணும் டைமும் கிடையாது, அதுக்கு உண்டான நம்மளுக்கு நேரமும் கிடையாது. சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். நான் சொல்ல வந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். தளபதியுடைய ஈரோடுனுடைய அந்த டிசம்பர் 16 அந்த டைமில் வந்து தளபதி வந்து ஒரு பரப்புரை பண்ணுறதா ஐடியா இருந்துச்சு. இப்போ அந்த பரப்புரை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் வந்து கன்ஃபார்ம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதில் பாண்டிச்சேரியில் நடக்கக்கூடிய 9ஆம் தேதி அந்த பொதுக்கூட்டம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அது வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ ஈரோட்லேயும் வந்து பரப்புரை பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணிட்டாங்க. அதுக்கு வந்து என்ன பத்திரிகையிலலாம் அதெல்லாம் நடக்காது, போலீஸ் மறுத்துட்டாங்க, வேணான்ட்டாங்க, ஆகாது, அது இப்படி இப்படின்னாங்க. ஆனால் ஐயாவே சொல்லிட்டாரு, யார் செங்கோட்டையன் ஐயாவே சொல்லிட்டாரு, கண்டிப்பாக விஜய் வந்து ஈரோட்டுக்குள்ளே வர்றது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது, திமுகவை இந்த வாட்டி ஓட ஓட விரட்டுறதான் எங்கள் தாவேக்கனுடைய முழு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது போக வந்து செங்கோட்டையன் ஐயா அவர்களை பற்றி நீங்கள் தாறுமாறாக நீங்கள் எழுதுறதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் இப்போ பேசுறதுதான் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து அதிமுக இருக்கிற வரைக்கும், எம்ஜிஆர் கூட இருக்கிற வரைக்கும், அப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மாவோட இருக்கிற வரைக்கும், டிடிவி தினகரன் அவங்க டீமில் இருக்கிற வரைக்கும், ஓபிஎஸ் கூட இருக்கிற வரைக்கும், எடப்பாடி ஐயா கூட இருக்கிற வரைக்கும் கூட உங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் தவெகவில் இணைஞ்ச உடனே அவர் ரொம்ப இரிட்டேட் பண்ணுற மாதிரி நீங்கள் பேசுறதுங்கிறது வந்து கொஞ்சம் ஓவராக தான் போகிறீங்க. அதில் இருக்கட்டும், பார்த்துக்கலாம். அது பின்னாடி ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மனுஷனை வந்து வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆள் எந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறத கவனிச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. இதே வந்து அவர் வேற ஒரு இடத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கண்டுக்கவே மாட்டீங்க, அவர் போனால் போயிட்டு வர விட்டுருவீங்க. இந்த கட்சிக்கு வந்தங்காட்டி தான் அவர் நீங்கள் திட்டுறதுக்கு ஐடியா பண்ணுறீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்கள் செங்கோட்டையன் ஐயா அவர்களை பார்த்து நீங்கள் பயப்படல, விஜய் சாரை பார்த்து பயப்படுறீங்க, தாவேக்காவை பார்த்து குறிப்பாக பயப்படுறீங்க அப்படிங்கிறதான் விஷயம். இப்போ வந்து கிராமங்களில் போய் நம்ம கேட்டோம்னா கூட தாவேக்கான்னு ஒரு கட்சி இருக்கான்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக யாருக்கும் தெரியாது கிராமத்தில். இதே விஜய் கட்சி இருக்குன்னு சொல்லுவாங்க, கண்டிப்பாக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா விஜய் கட்சின்னு தான் இன்னுமே நிறைய பேருக்கு தெரியும். விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் கிராமத்துலலாம் நீங்கள் வந்து தவெக தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே யாருக்கும் தெரியாது. விஜய் கட்சியா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க அதனோட அந்த தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு முகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது விஜய் மட்டும்தான். விஜய் மட்டும்தான் அதனோட முகம். அதனால வந்து நீங்கள் வேற யாரை திட்டுறதுனாலையோ வேற யாரை பேசுறதுனாலையோ விஜயினோட இமேஜ் குறைஞ்சிடும்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க இதனோட முகம் வந்து விஜய் தான். அதாவது வந்து இப்போ என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு சிங்கத்துக்கு ஏகப்பட்ட பாகங்கள் இருக்கு. கால் இருக்கு, கை இருக்கு, 2 4 கால் இருக்கு, ஒரு வால் இருக்கு, வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக முடி இருக்கு. அதையெல்லாம் பார்த்து பயப்பட மாட்டாங்க. சிங்கத்தினோட முகத்தை பார்த்து தான் பயப்படுவாங்க. அதனால வந்து சிங்கம் வந்து அந்த முகம் மட்டும்தான், அந்த முகத்தை பார்த்து தான் நீங்கள் பயப்படுவீங்க, அதனுடைய கர்ஜனை பார்த்து தான் பயப்படுவீங்க. அது போல தான் விஜய் வந்து ஒரு சிங்கம் மாதிரி. அவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஃபேஸும் அவர் பேசக்கூடிய அந்த சின்ன ஒரு குட்டி ஸ்டோரியான அந்த வாய்ஸும் அதுக்கு தான் நீங்கள் இன்னும் பயப்படுறீங்க. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு வீடியோ போட்டால் அது எந்த அளவுக்கு வைரல் ஆகுதுன்னு நீங்கள் பாருங்க. அப்படின்னா நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது வந்து இப்போ என்னன்னா நீங்கள் எல்லா தலைவர்களும் இருக்கிறாங்க, எல்லா தலைவர்களும் நல்ல தலைவர்கள் தான், எல்லாரும் நல்லது தான் பண்ணுறாங்க. ஆனால் குறிப்பாக இருந்தாலும் கூட விஜய் பார்த்து நீங்கள் அதிகமாக பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கே ஜெயிச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் உங்களோட ஒரே மைண்டாட்டு. கண்டிப்பாக கவலையே படாதீங்க. உங்களுக்கு மன திருப்திக்கானாச்சும் அவர் கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு இருக்கிற பேன் பேஸ் வந்து அதிகம் தமிழ்நாட்டில், குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள் அதிகம். சரி, ஓகே, பார்ப்போம் இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.